வணக்கம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் PSTM certificate, அதாவது தமிழ் வழி கல்வி பயின்றதற்கான சான்றிதழ் எப்படி வாங்கினா என்ன ப்ரொசீஜர்ன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ எதுக்கு இந்த PSTM certificate அப்படின்னா, நம்ம முதல் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும், அதுக்கப்புறம் டிகிரி, ஒரு டிகிரியோ ரெண்டு டிகிரியோ எதுவாக இருந்தாலுமே எல்லாத்தையுமே நம்ம தமிழ் மீடியத்தில் தான் படிச்சிருக்கோம் அப்படின்னா, இப்போ நம்ம செலக்ட் ஆகிட்டோம், tnpsc எழுதிட்டோம், அதில் வந்து ஓரளவுக்கு மார்க் நிறைய வாங்கி உள்ளே போகிற நிலமையில இருக்கிறோம் அப்படின்னும் போது, ஒரு இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தவங்களும் இதே மார்க் வாங்கியிருக்காங்க, உங்கள் மார்க்கே நீங்களும் இதே வாங்கியிருக்கீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கு தான் அந்த சர்டிஃபிகேட் வேணும். நம்ம தமிழ் வழியிலே படிச்சிருக்கோம் இல்லையா, தமிழ்நாட்டில் இருந்துட்டு நம்ம தமிழ் வழியிலே படிச்சிருக்கோம். அதனால நம்ம அந்த சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது எப்படி வாங்கிக்கலான்னு பார்க்கலாம். நான் 1வதுலேருந்து 5வது வரைக்கும் ஒரு தொடக்க பள்ளியில் படித்தேன். அங்கே போய் கேட்ட உடனே ஒரு அரை மணி நேரத்தில் ஃபைல் தேடி எடுத்து ரெடி பண்ணிட்டாங்க. முதல்ல நாளைக்கு வரையாமான்னு தான் கேட்டாங்க. இல்லை சார், நான் சென்னையிலேருந்து வரேன்னு சொன்னேன், ஸோ ப்ளீஸ் இன்றைக்கே கொடுத்துருங்க, நல்லாயிருக்கும் கொடுத்தா அப்படின்னு சொன்ன உடனே, சரிம்மா நான் அரை மணி நேரத்தில் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் படித்த என்னோடய பள்ளி கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வரலாமான்னு நான் கேட்டேன். பழைய ஞாபகம்லாம் வந்தது, ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே அப்படின்னு. எங்கள் Mallika teacher, Saraswathi teacher, Mary teacher, கீழே தரையில் தான் உட்காந்து படித்தோம். ஸ்லேட்டில் எழுதணும். தடுப்பு சுவராக ஓலை தட்டி தான் கட்டியிருப்பாங்க. அந்த ஓட்டையில் பக்கத்து கிளாஸில் இருக்கிற பொண்ணு கூட அப்படியே பேசுகிறது. வீட்டில் அம்மா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வழியில் இருக்கிற ஃப்ரெண்டுங்களை எல்லாரையும் கூட்டிக்கிட்டு அப்படியே நடந்து ஒரு கேங்கே உருவாயிடும். நடந்து போகிறதுக்குள்ளே அந்த வழியில் அப்படியே ஒருத்தர் கூட ஒருத்தர் பேசிக்கிட்டே நடந்து போனது. காலையில் 8 மணிக்கெலாம் ஆயம்மா கடையில் ஜவ்வு மிட்டாயும் பாயாசமும் சூடாக வாங்கி சாப்பிட்டது. இளமை எவ்வளவு இனியது அப்படின்னு இப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. நான் உட்காந்து படித்த என்னோடய இடத்த பார்த்தேன், என்னோடய கிளாஸை பார்த்தேன். கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருந்தது, கொஞ்சம் அப்படியே இருந்தது. அது எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும் போதே ஒருத்தர் வந்து உங்களை ஆஃபீஸ் ரூமில் கூப்பிட்றாங்கன்னு சொன்னாங்க. நான் அவங்கக்கிட்ட தமிழ் வழி பயின்றதற்கான சான்றிதழ்ன்றதை ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதை அவங்கக்கிட்ட நம்ம தான் கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா அவங்க அதை வச்சுருக்க மாட்டாங்க, நமக்கு தான் அந்த சான்றிதழ் தேவை. அதனால் நம்ம தான் அதை டவுன்லோட் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு போயிருந்தேன். அதனால் அவங்க ஃபைல் கண்டுபிடிச்சி எடுத்து என்னோடய டீட்டெயிலெலாம் அதில் ரெடி பண்ணி சைன் பண்ணி சீல் பண்ணி ரெடியாக கொடுத்துட்டாங்க. ஒரு வேளை முடிஞ்சது. அடுத்தது உயர்நிலை பள்ளி, 6வதுலேருந்து 10வது வரைக்கும் நான் படித்த உயர்நிலை பள்ளிக்கு நான் போகணும். ஜவஹர் உயர்நிலை பள்ளி அது. என்னோடய பள்ளிக்கூடத்தில் காலடி எடுத்து வச்ச உடனே பல பட்டாம்பூச்சியெல்லாம் பறந்துச்சு. ப்ரேயர், ஆண்டு விழா, பேபி டீச்சர், கலாராணி டீச்சர், கூட படித்தவங்க, 10th last day, அந்த 5 வருட பயணம் அப்படியே நிமிஷத்தில் வந்து போச்சு. புது ஹெட்மாஸ்டர் பிரேமா டீச்சரை தவிர எல்லாருமே புதுசாக இருந்தாங்க. ஒரு வாரம் முன்னாடியே என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட ஹெட்மாஸ்டரோட ஃபோன் நம்பரை வாங்கி தகவல் சொல்லிட்டேன். சார், நான் அந்த மாதிரி அங்கே தான் படித்தேன், சென்னையிலேருந்து வரணும், அதனால் எனக்கு PSTM certificate வேணும் சார், என்னென்ன எடுத்துகிட்டு வரட்டும்னு நான் கேட்டுக்கிட்டேன். நீங்கள் அன்றைக்கி அவைலபிளாக இருப்பீங்களான்னு நான் கேட்டுக்கிட்டேன். நம்ம சர்டிஃபிகேட்டு, ஃபோட்டோ, ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் PSTM சர்டிஃபிகேட்டை ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு ஒரு 5 தேவைப்படுதுன்னா நீங்கள் ஒரு 10ஆவே எடுத்துகிட்டு போங்க. ஏதாவது தப்பாகிடுச்சு அடித்தல் திருத்தல்னா அதை நம்ம மாற்றி அங்கவே சரி பண்ணிக்கலாம். ஸ்கூல் சீல் கண்டிப்பாக வைக்கணும். நீங்கள் படித்த வருஷம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் முன்னாடியே எல்லாம் பேசி வச்சுருந்ததுனால என்னென்ன எடுத்துகிட்டு போகணுன்னு பிளான்டாக போனதுனால எனக்கு எல்லாமே நான் சீக்கிரமாக முடிஞ்சிடுச்சு. அந்த ஒரு மணி நேரத்தில் ரெண்டாவது ஸ்கூல்லையும் உயர்நிலை பள்ளியிலையும் 6லேருந்து 10வது வரைக்குமான PSTM certificate வாங்கிட்டேன். வாங்கிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு என்னோடய கிளாஸு, நான் எங்கே உட்காந்துருந்தேன் அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ஃபீல் பண்ணிவிட்டு, அப்புறம் என்னோடய ஒரே ஒரு டீச்சர் மட்டும் இருந்தாங்க, அவங்க கூட ஒரு ஃபோட்டோ. என் கிளாஸ் ரூமில் கொஞ்சம் பசங்களாம் இருந்தாங்க, அவங்க கூடவே நான் எங்கே உட்காந்துருந்தேனோ அங்கேயே உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டேன். நான் மட்டும்தான் கிளம்புனேன், என் மனசு அங்கேயே தான் இருந்துச்சு. இந்த சான்றிதழ் வாங்க வந்த இந்த இடத்துல பள்ளியை பார்ப்பது இத்தனை இன்பமான அனுபவமா? நான் நடந்த தெருக்கள் இந்த வழியில் மெதுவாகவும் என்னைக்காவது ஒரு நாள் லேட் ஆயிடுச்சுன்னு வேக வேகமாகவும் இந்த தெருக்கள்லாம் நான் போயிருக்கேன். ஊர் முழுவதும் நான் நடந்தே போனேன். ஏன்னா ஊர்லேருந்து வந்ததுனால என்கிட்ட பைக் இல்லை. நான் எங்கெல்லாம் நடந்து போனேனோ அந்த வழிகளும் என்னுடைய பாதங்களும் ஏதோ பேசிக்கிட்டு வந்துட்டு இருக்க மாதிரியே இருந்தது. அதனால் அந்த நேரத்தில் எனக்கு ரொம்ப அமைதியாக இருக்கணும் போல் இருந்தது. அந்த அமைதி ரொம்ப இனிமையான அனுபவமாக இருந்தது. அப்படியே நடந்து 11வது 12வது படித்ததுக்கான கிளாஸ்க்கு போனேன். வைத்தீஸ்வரா ஹையர் செகண்டரி ஸ்கூல் நான் படித்தது. அங்கே போனால் நாளைக்கு வான்னு சொல்லிட்டாங்க. ஏதோ ஸ்கூலில் ரொம்ப வேலை இருக்குது, அதனால் இன்றைக்கி முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நான் அடுத்த நாள் மறுபடியும் போய் அங்கேயே ஸ்டே பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் கூட. அது இன்னும் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த PSTM தள்ளி போனது கூட எனக்கு ரொம்ப வசதியாகவும் இருந்தது. எல்லாரையும் மீட் பண்ணோம், எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம், நைட்டு பேசிகிட்டே படுத்துகிட்டு இருந்தோம் ரொம்ப நேரம். ரொம்ப நல்லா இருந்தது அந்த நாள். அடுத்த நாள் 11th 12த்துக்கான சர்டிஃபிகேட் வாங்கிட்டேன். அடுத்தது டிகிரி படித்தது, பிலெட் அண்ட் MA நான் படித்தது அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் தான் நான் படித்தேன். அதோட ஹெட் ஆஃபீஸ் சிதம்பரம்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் சிதம்பரம் ட்ரெயின் கிளம்புது, நாங்களும் கிளம்பிட்டோம். நானும் என் ஹஸ்பண்டும் ட்ரெயினை ஏறி காலையில் 6 மணிக்கு அங்கே போய் ஹோட்டலில் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் 9 o'clock tiffin சாப்பிட்டுட்டு காலையிலேயே அங்கே போய் பார்த்துருவோன்னு சொல்லிட்டு போனால் ஒரு 200 பேர்கிட்ட லைனில் நிற்கிறாங்க. ஓகே, வந்த வேலையை சீக்கிரம் முடிச்சுட்டு நைட்டு ட்ரெயினை பிடிக்கணுமேன்னு சொல்லிட்டு லைனில் நின்று ஆன்லைன் பேமெண்ட்லாம் பண்ணிட்டேன். அப்புறம் அந்த ப்ராசஸ்லாம் முடிச்சோன்னே சரி 2 மணிக்கு வாங்கம்மா வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாங்க. சரின்னு ரூமுக்கு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு 2 மணிக்கு வந்தால் ரெடியாகவே இருந்தது. வாங்கிட்டு சிதம்பரம் நடராஜரை தரிசனம் முடிச்சுட்டு ட்ரெயின் ஏறிட்டோம். அன்னைக்கு வந்து எடுத்து வச்ச சர்டிஃபிகேட்டை இப்போ இந்த வீடியோவுக்காக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, எல்லாம் நன்மைக்கு.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எத்தனை பேர் PSTM வாங்கிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
PSTM certificate எப்படி டவுன்லோட் பண்ணுறதுனா, கூகுளில் போய் PSTM சான்றிதழ் டவுன்லோடுன்னு போட்டிங்கன்னா இந்த மாதிரி காமிக்கும். tnpsc இதே, அதை டவுன்லோட் கொடுங்க. டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சர்டிஃபிகேட் ஓப்பன் ஆகும். நீங்கள் அதை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு பிரிண்ட் அவுட் போய் எடுத்துக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு சிலர் வந்து கண்டினியூஸாக 1 to 12 வரைக்கும் படிச்சிருப்பாங்க. ஒரு சிலர் 1 to 5 என்ன மாதிரி 6 to 10, 11 to 12 இந்த மாதிரி படிச்சிருப்பாங்க.
ஆனால் நீங்கள் திடீர்னு ஏதோ ட்ரான்ஸ்ஃபர் காரணமாக 4th ஒரு இடத்துல படிச்சிருப்பீங்க, 5த்துலேருந்து 12th வரைக்கும் ஒரு இடத்துல படிச்சிருப்பீங்க. எத்தனை ஸ்கூல் படிச்சிருந்தீங்கனாலும் அது எல்லா ஸ்கூல்லையுமே நீங்கள் PSTM கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். அப்போ தான் அது செல்லுபடி ஆகும்.
இது உங்கள் tamilpadi channel. tnpsc தகவல்களுக்கும் TNPSCக்கான பதிவுகளுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் இலக்கண பதிவுகள் நிறைய இருக்குது. ரொம்ப எளிமையாக புரியும் விதத்தில் தான் பதிவுகள் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு இலக்கணத்தில் என்ன டவுட் இருக்குது, வேறு என்ன பதிவு வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு முக்கியமான தகவல் சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் ஒரே ஒரு கிளாஸ் இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்கன்னா கூட நீங்கள் இந்த PSTM சர்டிஃபிகேட்டுக்கு எலிஜிபிள் இல்லை.
ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம்னு நினச்சிங்கன்னா லேட் ஆனாலும் ஆகிடும். எனக்கு சீக்கிரமாக கிடச்சிருச்சு, எல்லாருக்கும் அப்படியே கிடைக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? இந்த PSTM எப்போ தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் இப்போ வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் கொடுப்பாங்க இல்லையா? அந்த லாஸ்ட் டேட் வரைக்கும் வெயிட் பண்ணாமல் இப்போவே இந்த ப்ராசஸை ஆரம்பிச்சிருங்க. அப்ளை பண்ணும்போது நீங்கள் தமிழ் வழி பயின்றவரான்னு ஒரு கேள்வி இருக்கும். ஆம்னு நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா இந்த PSTM சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ண சொல்லி சொல்லும். ஸோ இந்த சர்டிஃபிகேட் அப்ளை லாஸ்ட் டேட் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. இப்போவே வேலையை முடிச்சிட்டிங்கன்னா ஃப்ரீயாக படிக்க ஆரம்பிக்கலாம். நோட்டிஃபிகேஷன் வந்த உடனேவும் tnpsc website எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நைட்டு ஆர் மார்னிங் டைமில் அப்ளை பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வேலை முடியும்.
அனைவருக்கும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.